அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பங்குனியில் உத்திரத்தில் பழனிமலை உச்சியினில் கந்தன் உன கண்டேனடி, என் சிந்தையெல்லாம் நின்றானடி. வேலழகும் மயிலழகும் வீற்றிருக்கும் பேரழகும், வேலழகும் மயிலழகும் வீற்றிருக்கும் பேரழகும், காலமெல்லாம் நிலைக்குமடி, அந்த காட்சி என்றும் இனிக்குமடி. முருகனுக்கு உகந்த நாளான பங்குனி உத்திரம் வரும் ஏப்ரல் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 3:10 முதல் சனிக்கிழமை பிற்பகல் 12:24 வரை உள்ளது. பங்குனி மாதத்தில் வரும் உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இணையும் நாளே பங்குனி உத்திரமாக கொண்டாடுகிறோம். அந்த நாளில்தான் அநேக தெய்வீக திருமணங்கள் நடைபெற்ற பொன்னான நாளாகும். முருகப்பெருமான் இந்திரனின் மகள் தெய்வானையை இந்த நாளில்தான் மணந்தார். அமிர்தவல்லி, சுந்தரவல்லி என்ற இருவரும் முருகனை மணந்து கொள்ள விரதம் இருந்தனர். கடுமையான விரதத்தின் பயனாக தேவசேனா என்ற பெயருடன் இந்திரனின் மகளாக வளர்க்கப்பட்ட தேவயானை முதலில் முருகனை மணந்தார். பின்னர் விநாயக பெருமானின் துணையோடு வள்ளியை இரண்டாவதாக மணம் புரிந்தார். பங்குனி உத்திரத்தன்று முருகனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் நடைபெறும். முருகனுக்கு காவடிகள் எடுத்தும் பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்படும். பால்குடங்கள் எடுப்பதும் முக்கியமானதாகும். இந்த நாளில் முருகனை வழிபட்டால் திருமணம் நடைபெறுவதில் இருக்கும் தடைகள் நீங்கும். மேலும் பார்வதி தேவியை சிவன் மணந்ததும் இந்த நாளில்தான். மீனாட்சியை சுந்தரேஸ்வரர் மணந்ததும் ஸ்ரீராமபிரான் சீதா தேவியை திருமணம் செய்ததும் இந்த நன்னாளில்தான். அதேபோல் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளை ரங்கநாதர் மணந்ததும் இந்த நாளில்தான். அதனால்தான் இந்த நாளில் எந்த தெய்வங்களை வழிபட்டாலும் அவர்களுடைய திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். சிவன் கோவில்களில், முருகன் கோவில்களில் நடக்கும் திருக்கல்யாண உற்சவத்தில் கலந்து கொள்ள வேண்டும். இதனால் தெய்வீக அருள், செல்வ வளம், ஆரோக்கியம் கிடைக்கும். அன்று கோவில்களில் நடக்கும் அபிஷேகத்திற்கு பால், தேன், தயிர் போன்ற பொருட்களை வாங்கி கொடுப்பதால் நாம் வேண்டும் வரங்களை பெறவும் கர்மா நீங்கி மறுபிறவி இல்லாத நிலை ஏற்படும். அன்று முருகனுக்கு காவடி எடுப்பதால் நம் வாழ்க்கையில் இருக்கும் மனச்சுமைகள் அத்தனையும் முருகன் நீக்கி விடுவார். பங்குனி உத்திரத்தன்று உணவை தவிர்த்து விரதம் இருந்து முருகனை நினைத்து ஜபம் தியானம் செய்வதால் உடலும் மனமும் தூய்மையாகும். முருகனோடு நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளவும் முடியும். பங்குனி உத்திரத்தன்று கோவில்களில் நடக்கும் பூஜைகளுக்கு பூ, பழங்கள், தேங்காய் வாங்கி கோவில்களில் கொடுப்பது இறைவனை சரணடைவதை குறிப்பதாகும்.
இந்த உத்திர நாளில் தானம் செய்வது, உணவு, உடை போன்றவற்றை பிறருக்கு தானமாக கொடுக்கலாம். இதனால் நம்முடைய கர்மாக்கள் நீங்கி நற்பேறு கிடைக்கும். பங்குனி உத்திரம் என்பது மிகவும் ஆன்மீக ரீதியாக சிறப்பான நாளாகும். இந்த நாளில் முருகப்பெருமான் ஆலயம் அல்லது சிவபெருமான் ஆலயத்துக்கு சென்று வழிபடுவதன் மூலம் ஆரோக்கியம், செல்வ வளம், பொருள் சேர்க்கை, மன அமைதி கிடைக்கும். முருகப்பெருமான் தன்னை நம்பும் பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். வாழ்க்கையில் உள்ள எல்லா தடைகளையும் நீக்குவார். எதிர்மறைகளை குறைத்து மகத்தான செல்வ வளத்தை அருளுவார். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் சந்திப்போம். நன்றி.